என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பேருந்து நிலையத்தில் புதிதாக அறிவிக்கப்பட்ட காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கும் சமுதாய பெருந்தலைவர் ஐயா எல் இளையபெருமாள் மற்றும் சாதி ஒழிப்பு களத்தில் தன்னுயிர் இழந்த தியாகி ரெட்டியூர் பாண்டியன் உள்ளிட்டோர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் வாகா செல்லப்பன், துணை செயலாளர் ஆசிரியர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் மணவாளன், பொருளாளர் வெற்றிவேந்தன், செய்தி தொடர்பாளர் நாகராஜன், துணை செயலாளர் சக்திவேல், ராவணன், பகலவன், வீராசாமி, ஸ்பா பாலா, செல்வபாரதி மற்றும் மாவட்ட நிர்வாகக் குழு நிர்வாகிகள் பொன் காமராஜ், சிறுகாட்டூர் ரவி வில்லியம்ஸ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அமுதமொழி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை செயலாளர் ராம்சுந்தர், கனிமொழி, வானமாதேவி ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியில் விசிக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கியும் தொண்டர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து மதுரை மண்ணை மதக்கலவர மண்ணாக மாற்ற முயற்சிக்கும் மதவாத சக்திகளை கண்டித்தும் மதவாத சக்திகளின் நடவடிக்கைகளை சட்டப்படி தடுத்து நிறுத்தி வரும் திராவிட மாடல் அரசை வாழ்த்தியும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் அரசு, துணை செயலாளர்கள் பாண்டி, தமிழ்ச்செல்வன், நிர்வாகக்குழு உறுப்பினர் விடுதலை பிரபாகரன், நிர்வாகக்குழு உறுப்பினர் செல்லப்பா, மண்டல துணை செயலாளர் சந்திரன், மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன், திருச்சித்தன், ஆத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர்கள் கணேசன், ராஜசேகர், ரெட்டியார்சத்திரம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் குழந்தைவேல், ஆறுமுகம், பால் செல்வம், கோபால், காமராஜ், சிறுத்தை பழனி, சித்தையன், கோட்டை பாண்டியராஜன், முன்னாள் தொகுதி துணை செயலாளர் மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக என்னை எழுச்சி தமிழர் அவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்து களப்பணி ஆற்ற வேண்டும் என்று ஆணைக்கு இணங்க இன்றைய தேதியில் புதிதாக நியமனம் செய்துள்ள மாவட்ட பொருளாளர் அருமைமிகு தோழர் சு அரசு அவர்களும் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட கா பாண்டி, மு தமிழ்செல்வன், பவானி மற்றும் மாவட்ட செயற்குழு நிர்வாகக்குழு உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டுள்ள விடுதலை பிரபாகரன் மற்றும் செல்லப்பா.
சென்னை ஓட்டேரியில் விசிக மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் புரசை அன்பு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவித்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கட்சி வளர்ச்சி குறித்தும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழினியன் அம்பேத்விழவன், அன்பு செழியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் முன்னாகான், இளையாரவி, பாளையம் வர்க்கீஸ், பாஸ்கர், விஜய், செல்வகுமார், செல்வநிதி, பிரகாஷ், ஜான்சன், சுரேஷ், கனியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் மறுசீரமைப்பில் திருவிக நகர் தொகுதிக்கு புதிய பொறுப்பாளர்களை நியமனம் செய்திருக்கிறார். ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக திருவிக நகர் தொகுதி மாவட்டம் சார்பிலே இங்கே அறிமுக கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்திற்கு மண்டல செயலாளர் அன்பு செழியன், மாமன்ற உறுப்பினர் அம்பேத் வளவன், அமைப்பு செயலாளர் அண்ணன் தமிழினியன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர்கள் ஓட்டேரி பாஸ்கர், பட்டாளம் ரவி, செய்தி தொடர்பாளர் முன்னாகான், அன்பு சகோதரி பாளையம், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் பாஸ்போர்ட் சுரேஷ், பொருளாளர் இளையா மற்றும் இங்கே கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் புதிய பொறுப்பேற்று இங்கே களப்பணியில் ஆற்றுவதற்காக உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரகாஷ் ஜான்சன் மற்றும் வட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்றனர். அனைவருக்கும் என்னுடைய மாவட்ட செயலாளர் புரசை அன்பு என்கிற நான் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் ஜெகதாபி சமுதாய கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் அவினாசி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் பெரியசாமி, செய்தி தொடர்பாளர் மகாமுனி தாந்தோனி, ஒன்றிய செயலாளர் மண்டல செயலாளர் வேலுசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் சக்திவேல் இளங்கோ, ரிபாய்தீன், மாநில நிர்வாகி அகரமுத்து ராமச்சந்திரன், செந்தில்குமார், கடவூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் குமணன், வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் முருகேசன், உப்பிடமங்கலம் பேரூர் செயலாளர் மணிமாறன், புலியூர் பேரூர் செயலாளர் சக்திவேல், மகளிரணி அன்னபூரணம் கெஜா, மாவட்ட அமைப்பாளர் லோகநாதன், பிரபாகரன், பொன்னுசாமி, பூவம்பாடி விக்னேஷ், கோவைக்குளம் பெருமாள், காளிதாஸ், வினோத், புலி ஈழம் உதயா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் மங்களாபுரம் சமத்துவபுரத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் விசிக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர்கள் சித்தி குழந்தை வள்ளுவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், மாநில வணிகரணி துணை செயலாளர் மோசஸ், மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள் வெற்றி செல்வி, கஸ்தூரி, கடையநல்லூர் ஒன்றிய செயலாளர் நெடுவை மூர்த்தி, தென்காசி மண்டல செயலாளர் இதிகா பாண்டியன், செங்கோட்டை ஒன்றிய துணை செயலாளர் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் கோபி, தென்காசி மாவட்ட துணை செயலாளர் ரீகன்குமார், மாவட்ட அமைப்பாளர்கள் பீர் முகமது என்கிற தமிழ்ச்செல்வம், பொதிகை வளவன், சுலைமான், தொகுதி துணை அமைப்பாளர் சதாசிவம், செங்கோட்டை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், கடையநல்லூர் நகர செயலாளர் பாக்யநாதன், மாவட்ட செயலாளர் செல்லத்துரை, ஒன்றிய துணை செயலாளர்கள் பீமா ராஜு, இஸ்ரோ டேனியல், ராமசாமி, துரைவளவன், பேரூர் செயலாளர்கள் ஸ்ரீபால் முருகையா, முகாம் செயலாளர்கள் மணி செல்வம், குமரேசன், மாவட்ட விவசாய இணை அமைப்பாளர் பேரூர் துணை செயலாளர்கள் வணியரசு டேனியல், வழக்கறிஞர்கள் மகாராஜன், மாரி துரை, ஒன்றிய முகாம் துணை செயலாளர்கள் மூர்த்தி, முத்துவளவன், சுரேஷ்குமார், இளவரசன், பீட்டர், மனோவளவன், முன்னாள் நகர செயலாளர் கணேசன், முத்துராஜ், அன்சாரி, ஜான், கவி, மணி, சூர்யா, அஸ்வின், மாரி, ராஜ், வசந்த், ஹரீஷ், வளவன், இசக்கி முத்து, முத்துசெல்வன், பால்ராஜ், அலெக்ஸ், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றம், அந்த ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் சட்டமன்ற மாவட்ட தொகுதி செயலாளர் அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் ஆகிய என்னை எழுச்சி தமிழரால் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அறிவித்திருக்கிறார். அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்களுக்கு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட செயலர் முறையில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலர் அறிமுக கூட்டம், மாவட்ட செயலர் மற்றும் மண்டல செயலர், மண்டல துணைச் செயலர் அறிமுக கூட்டத்துக்கு அனைத்து நிலை பொறுப்பாளரும் இந்த அறிமுக கூட்டத்துக்கு கலந்து கொண்டு கொள்கிறார். நன்றி, வணக்கம். தென்காசி மாவட்ட கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலர் பண்பொழி செல்வம்.
விழுப்புரம் மாவட்டம் பட்டணம் கிராம தனியார் திருமண மண்டபத்தில் விசிக மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புலக்கூர் ஒன்றிய செயற்குழு கூட்டம் புதிய மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் ஒன்றிய செயலாளர் சிவ பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாபு சோழன், மண்டல செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மகாவேந்தன், ஒன்றிய நிர்வாகிகள் சரண், மகேஷ், ஹரிதாஸ், கதிரவன், நாகராஜ், துரைவளவன், பாஞ்சாலம், ஹரிதாஸ், நெய்குப்பி, மனோகர், புறாங்கரை, இன்பராஜ், சேட்டு, வினோத், பாஞ்சாலம், முருகன், தேசிங்க தசரதன், ஏவலூர் பிரபாகரன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் மேனகா, சரவணன், அன்னலட்சுமி, சசிகுமார், உஷா, முருகையன், சந்தானம், சவுந்தர், சுந்தர்ராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் பார்த்திபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி மூன்றாவது வட்டத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு புதிதாக அறிவிக்கப்பட்ட நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மாவட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்ற இருபத்தி ஆறாவது வட்டத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் புதிய மாவட்ட பொறுப்பாளர் துரை மருதமுத்து, தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், மாவட்ட பொருளாளர் தமிழ்மாறன், செய்தி தொடர்பாளர் தணிகாச்சலம், மாவட்ட துணை செயலாளர்கள் பாஷா, பன்னீர், வைத்தியலிங்கம், வழக்கறிஞர் புருஷோத், ரமாதேவி, ஆனந்த், சேகர், வேல், மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் சிவா, சிவசக்திவேல், சுந்தரமூர்த்தி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் கோமகள், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் குழந்தைராஜ், உஷாராணி, மாநகராட்சி துணை mayor Thamaraiselvan, N L C S C S T பணியாளர் நலசங்க பொறுப்பாளர்கள், என்எல்சி தொழிலாளர் விடுதலை முன்னணி பொறுப்பாளர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் அயூப்கான் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ஆரோக்கியசாமி, செய்தி தொடர்பாளர் பெர்க்மன்ஸ், மாவட்ட துணை செயலாளர்கள் முருகேசன், அண்ணாதுரை, தேவாரம் செல்வம், கவிதா மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர் பச்சையப்பன், கம்பம் மோகன், மண்டல செயலாளர் தமிழ்வாணன் மற்றும் தேனி மண்டல செயலாளர் அரிமா ஜே ரஃபீக், போடி கம்பம் மண்டல துணை செயலாளர் சு சுருளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் சோழவரம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேலூர் தொகுதி மாவட்ட செயலாளர் இளங்கோ அவர்கள் கேக் வெட்டினார். இதைத் தொடர்ந்து கட்சி பொறுப்பாளர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த விழாவில் மாநில துணை செயலாளர் சரவணன், ஒன்றிய பொருளாளர் நடராஜ், துணை செயலாளர்கள் விநாயகமூர்த்தி, ராஜேஷ், அன்பரசு, சின்னதுரை, ஜெகன், சுரேந்திரநாதன், தினேஷ்குமார், அரவிந்தன், திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஜெயபிரகாஷ், முகாம் நிர்வாகிகள் ராஜா, வெற்றி விஜயன், இனியவன், சுகுமார், ஆனந்தராஜ், மகாதேவன், கிஷோர், சந்தோஷ், பிரதீப், சோபன் பாபு, சரத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் அருப்புக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விருதுநகர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் மற்றும் மண்டல செயலாளர் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் செந்தில்கனி தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் செந்தில்கனி மற்றும் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் இன்குலாப் அவர்களுக்கு மூத்த நிர்வாகி ஊர்காவலன், முன்னாள் மத்திய மாவட்ட செயலாளர் சாது சுந்தர் சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்தி பேசினர். இந்த நிகழ்வில் ஜே கே செல்வன், மண்டல துணை செயலாளர் ஜோசப், மண்டல இணை செயலாளர் காளிமுத்து, சாது முனியசாமி, கண்ணன், அரசு, லிங்கசாமி, நகர செயலாளர் செல்வம், முத்துசாமி, தமிழ்ச்செல்வன், ராபர்ட், முருகன், ராஜ்குமார், குணசீலன், ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு விருதுநகர் பாராளுமன்றத்தை ஒருங்கிணைத்து மண்டலமாக அறிவித்து அந்த மண்டலத்திலே விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்கு என்று ஒரு தனி மாவட்டமாக அமைத்து அந்த விருதுநகர் தொகுதி சட்டமன்ற செயலாளராக தம்பி செல்வக்கனி அவர்களை, செந்தில் கனி அவர்களை நம்மளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புதிய மாவட்ட செயலாளராக அறிவித்திருக்கின்றார். இந்த அறிமுக கூட்டமானது இந்த நம்முடைய விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களை வைத்து இந்த அறிமுக கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைவர் தலைநிமிர்வு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நானூற்றி முப்பத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் ஒரு மாவட்டமாக அறிவிப்பு செய்து அதன் அடிப்படையிலே இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களையும் அறிவிப்பு செய்திருக்கின்றார். அடுத்து நிர்வாக குழுவாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மொத்தம் பதினைந்து மாவட்ட செயலாளர் உட்பட பதினைந்து நிர்வாக பொறுப்புகளை சில மாவட்டங்களுக்கு அறிவிப்பு செய்திருக்கின்றார். பல மாவட்டங்களுக்கு அறிவிப்பு செய்ய இருக்கின்றார். எனவே வரக்கூடிய தேர்தலிலே, நம்முடைய சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை மறுபடியும் நாம் ஆட்சி அமர செய்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலமாக களம் இறங்கி இந்த பகுதியிலே நம்முடைய கூட்டணியுடைய வெற்றிக்காக பாடுபடும் என்ற நிலைப்பாட்டை தலைவர் மூலமாக இங்கே அறிவிப்பு செய்து நம்மளுடைய புதிதாக அறிவிப்பு செய்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் தம்பி செந்தில் கனி அவர்களுடைய பணி சிறக்க நாம் அனைவரும் அவரை வாழ்த்துகின்றோம்.
ஏழு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர்களுக்கும் மண்டல செயலாளர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக வரவேற்கிறேன். நன்றி.
தலைவர் தலைவர்
எழுச்சி என்னை அறிவித்த மாவட்ட செயலாளர் அறிவித்த எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி.
ஈரோடு மாவட்டத்தில் நீண்ட காலமாக வசித்து வரும் வீடற்ற பதினைந்து ஏழை குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இலவச கான்கிரீட் வீடுகள் ஒதுக்கித் தரக்கோரி விசிக ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் ஏ ஜாஃபர் அலி தலைமையில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கட்சியினர் மனு அளித்தனர்.
ஈரோடு மாவட்டத்தில் கள்ளுக்கடைமேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நீண்ட காலமாக குடியிருந்து வரக்கூடிய ஏழை கூலி தொழிலாளர்களுடைய அவர்களுக்கு வீடு வேண்டும் என்று கலெக்டர் ஐயாவை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ரொம்ப காலமாக அவங்களுக்கு வீடே இல்லாமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்க பொருளாதார சூழ்நிலை குழந்தைங்களை வளர்ப்பது ரொம்ப கடினமாக இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழக அரசு வந்து வீடு ஏழை ஏழை மக்களுக்கு கொடுக்குது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கும் வந்து இவங்களை ஒரு பதினஞ்சு பேருக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த பதினஞ்சு பேரை பரிசீலனை செஞ்சு அவங்களுக்கு வீடு வழங்குமாறு மாவட்ட கண்கா மாவட்ட தலைவர் ஆட்சித் தலைவர் இடத்துல கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம். எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு அந்த நம்பிக்கை இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல செயலாளர் ஈரோடு ஜாஃபர் அலி.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சடையாண்டி உள்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் புதூரில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் சடையாண்டிக்கு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பொதுமக்களுக்கும் வணக்கம். எழுச்சி தமிழர் அவர்களால் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக நியமனம் செய்த ஆ சடையாண்டி ஆகிய நான் மக்கள் பணியை சீரும் சிறப்புமாக செய்வேன் என எழுச்சி தமிழர் அவர்களை வணங்கி ஆரம்பித்துள்ளோம். ஜாதி, மதம், இனம், மொழி பாகுபிரிவினையின்றி தலைவர் கர கரங்கள் கோர்த்து எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கட்சி பணியை நாங்கள் விளாத்திகுளம் வட்டார தொகுதியில் செய்வோம் என உறுதியளிக்கிறோம். என்னிடமே பயணித்த அன்பு தோழர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஓட்டப்பிடாரத்தில் வருகை தந்திருக்கிற விமல் வங்காளியார் அவர்களும் மாவட்ட செயலாளர் மற்றும் சார்லஸ் ஓட்டப்பிடாரம் மாவட்ட செயலாளர், விளாத்திகுளம் ஒன்றிய செயலாளர் சபாபதி அவர்களும், புதூர் நகர செயலாளர் ஜேஸ் அவர்களும், திரு புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன் அவர்களும், மற்ற என்னுடன் பயணித்த அனைத்து தோழர்களும் மகளிர் அணி பொறுப்பாளர் அனைவரையும் அன்புடன் வரவேற்று என்னை பணி கட்சி பணி சீரும் சிறப்பாக செய்வேன் என உறுதியளித்து பாராட்டுகிறேன்.
அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க கோரி விசிக நில உரிமை மீட்பு இயக்க மாநில செயலாளர் குன்னம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அன்பானந்தம், அரியலூர் குன்னம் சட்டமன்ற தொகுதி மண்டல துணை செயலாளர் கருப்புசாமி ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி நேரில் சந்தித்து மனு அளித்தனர். இதில் முன்னாள் மண்டல துணை செயலாளர் மாறன் மற்றும் மாவட்ட ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயாயிரம் ஏக்கர் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதிலேயே சென்னை நில நிர்வாக ஆணையருக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான தரவுகளும் இருக்கிறது. பலமுறை எங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பஞ்சமி நிலங்கள் பிற சமூகத்தோர் பேர் இருந்தால் அவைகளை ரத்து செய்ய மனு செய்தும் எந்த பலனும் இல்லை. எனவே இந்த முறை எங்களது கட்சியின் மாவட்ட செயலாளர் அன்பானந்தம், மண்டல செயலாளர்
தனியா உனக்கு ஒரு சீட்டு கொடுக்கல உங்கள்கிட்ட.
துணை மண்டல துணை செயலாளர்
ஒரு சீட்டு என்ட்ரி பண்ண சீட்டு கொடுக்கல தனியா அவங்க.
கருப்பசாமி மற்றும் மாறன் இதர விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களோடு மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட வருவாய் அலுவலரிடமும் மனு செய்துள்ளோம்.
மனு மட்டும்தான் கொடுத்தாங்க, சீட்டு கொடுக்கல, சீட்டு கொடுக்கல அவங்க.
சட்டப்படியான நடவடிக்கையை எடுப்பதாக உறுதி செய்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்த வாரம் முதல் பொங்கல் கழித்து வாரந்தோறும் திங்கட்கிழமை நூறு பேர் வீதம் இந்த மனுநீதி நாளில் விடுதலை சிறுத்தைகள் குவிவோம் என்று இந்த நேரத்தில் உறுதி எடுத்திருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். பேர் சொல்லுங்க. நாவா சசி, நில உரிமை மீட்பு இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா பாவேந்தர் சாலை மறைமலை நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மறைமலை நகர் நகர செயலாளர் மணிமாறன் வீரா, மண்டல செயலாளர் செங்கை தமிழரசன், மண்டல துணை செயலாளர் ஆன பெருமாள், வழக்கறிஞர் சொக்கலிங்கம், வழக்கறிஞர் ஆரோன் மாணிக்ராஜ், தம்பிராஜ், வழக்கறிஞர் அன்பு செல்வன் ஆகியோர் ஏழை எளிய பொதுமக்களுக்கு பொங்கல் பாத்திரம், கரும்பு, சர்க்கரை பொங்கல் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளான அன்பழகன், சுதாகரன், குட்டி சிவா, மாறன், அருள், லோகநாதன், அரவிந்த், ராஜ்குமார், வழக்கறிஞர் ரவீந்திரன், தீபன்ராஜ், லதா பாஸ்கரன், தாஜ், நிஷா, மணிமாறன், அன்பு செல்வி, ராஜேஸ்வரி, சுதாகர், பொன்னம்மாள், பிரேமா செல்வம், வெண்ணிலா, ரெஜினா செல்வம், குணசுந்தரி, பிரியா, பிரீத்தி, ஜெயா, ரூபினி, கௌரி, பொன் தென்னரசு, ஆனந்தன், மாரி செல்வம், குருமூர்த்தி, தசரதன், ரஜினி, கன்னியப்பன், பிரபு, தியாகு, சுரேஷ், சிலம்பு, அருண், ஆட்டோ ரவி, ருத்ரகோட்டி, இளவரசன், கார்த்திக், தண்டாமணி, வேலு, ஸ்ரீராம், சசி, தனீஷ்ராஜ், கருநீலம் சுதாகர், இஸ்ரேல், கோதண்டன், ரவீந்திரன், மாலதி, ருத்ரா, முருகன், அல்லிமுத்து, நாகேந்திரன், வினோத், மூர்த்தி, விக்கி, விக்னேஷ், வசந்த், கோபிநாத், புஷ்பராஜ், சவுந்தர், அற்புதராஜ், தீபக், ஆகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள அரங்க கங்கை கொண்டான் பேரூராட்சி அ அரவன்குப்பம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் தேர்தல் பணிக்குழு மேற்பார்வையாளர் வழக்கறிஞர் திருமார்பன், மகாகுரு, புரட்சி பிரசாத், வீரமுத்து, வீரசந்தர், சுப்பிரமணியன், சுதாகர், சண்முகம், ராஜா, ஆனந்த், கண்ணன், ஜெகன், பிரபுதேவா, அவினாஷ், முத்து, இளவந்த், தயாநிதி, சிவானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள அரங்கத்தமிழ் புலி சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள பின்னலூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி நிர்வாகிகள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் கூட்டமைப்பு பின்னலூர் ஆசிரியர் சரவணன், மாநில நிர்வாகிகள் இளவழகன், ஜவஹர் அருள், செந்தில், சத்யராஜ், மீராலூர் ரஞ்சித் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கூட்டரைப்பட்டு தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மயிலம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் ஒன்றிய செயலாளர் கார்மேகம் ரஞ்சித் குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மயிலம் சட்டமன்ற தொகுதி புதிய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள வழக்கறிஞர் பாபு சோழனுக்கு கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மகாவேந்தன், மயிலம் ஒன்றிய பொருளாளர்கள் கொரலூர் பன்னீர்செல்வம், ரஜினி, ஏழுமலை, பார்த்திபன், ஒன்றிய துணை செயலாளர்கள் வேங்கமூர் தமிழ்மணி செல்வம், ஆசூர் பிரசாந்த், பெரமண்டூர் பாஸ்கர், தீவனூர் சுந்தரமூர்த்தி, ஜெய் ஆனந்த், பன்னீர்தாஸ், சாந்தகுமார், பாபு ராமன், பிரசாந்த், பலராமன், வடிவேல், ரவிச்சந்திரன், சந்திரசேகர், மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் ரோஜா, மகளிரணி ஒன்றிய செயலாளர் மஞ்சுளா, அமுத நிலா, சுபா, வழக்கறிஞர் முத்துராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் அரசடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு பணி மேம்பாட்டு மையம் சார்பாக மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு மத்திய தொகுதி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு மாநில மைய மாநில துணை செயலாளர் முத்து, மாவட்ட அமைப்பாளர் பூமிநாதன் முன்னிலையில் பொங்கல் வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பனையூர் சேகர், சுடர்மொழி, மரியதங்கம், அம்பேத்கர் மணியரசு, மண்டல துணை செயலாளர் கதிரவன் மற்றும் மாநில துணை செயலாளர் கனியமுதன், வழக்கறிஞர் அன்பழகன், தென்னிலவன், செல்வரசு, ஐயங்காளி, மணிகண்டன், மேலவாசல் மாறை, சிம்மக்கல் பகுதி செயலாளர் முருகன்பன், மகளிர் விடுதலை இயக்க காளீஸ்வரி, மூக்கம்மாள், கிருஷ்ணவேணி, தமிழம்பாள், உமாமகேஸ்வரி, கல்பனா, பார்வதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் மதுரை துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் சார்பிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களை அழைத்து தமிழகத்திலே முதன்முறையாக முதன் முதலாக துப்புரவு மேம்பாட்டு மையம் பொங்கல் திருநாள் விழாவினை இங்கே சிறப்பாக கொண்டாடியுள்ளது. இங்கே பெருந்திரளாக இந்த மக்கள் இங்கே அணிதிரண்டு இந்த பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடிய இதை ஏற்பாடு செய்த துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் பொறுப்பாளர்கள் மாவட்ட அமைப்பாளர் தோழர் பூமிநாதன் அவர்களுக்கும் மற்றும் மாநில துணைச் செயலாளர் தோழர் பூமி அவர்களுக்கும் மற்றும் முத்து அவர்களுக்கும் மற்றும் சிம்மக்கல் முருகன் அவர்களுக்கும் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் சார்பிலும் வைக்கக்கூடிய கோரிக்கை, இங்கே துப்புரவு மேம்பாட்டு மையத்திலே பணிபுரிகின்ற அனைத்து தோழர்களையும் அரசு நிரந்தரப்படுத்த வேண்டும். அதோடு முதல் முதல் கோரிக்கையாக மதுரையிலே துப்புரவு பணியினை ஒப்பந்த பணியினை மேற்கொண்டிருக்கும் அவர்லேண்ட் நிறுவனத்தை இந்த மதுரையை விட்டு அகற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் சார்பிலே கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள வழக்கறிஞர் பாபு சூடனுக்கு வல்லம் ஒன்றியம் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், செய்தி தொடர்பாளர் மகாவேந்தன், வல்லம் ஒன்றிய முக்கிய பொறுப்பாளர்கள் ரூபன், கிருஷ்ணன், குணபாலன், குருமூர்த்தி, மணிகண்டன், தமிழ் ராகன், காளிதாஸ், பாஸ்கர், இளையா, சீனு, கோவிந்தன், ராஜாமணி, போந்தை தமிழரசன், ஆற்றலரசு, சக்திவேல், செல்வம், ஏழுமலை, சிவலிங்கம், கர்ணன், நிலவன், அஜித், சரவணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.